அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. Good morning friends, good morning. சாப்பிட்டீங்களா? உள்ளே என்ன இருக்குன்னு ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதுதான் அந்த வர அதை பிடிச்சி இங்கிட்டு இழுத்துட்டு உள்ளே போகணுன்னாடா. எப்படி பிடிச்சி இழுக்கு பாருங்க, உள்ளே போக விடாம. ம் சரி நீயே விளையாடுப்பா அப்படின்னு வந்துருச்சு. அங்கே பாரு, அங்கே பாரு. அந்த பாக்ஸ் அட்டைப்பட்டி சும்மா இருந்தாலும் இருக்கும். யாராவது ஒருத்தர் போய் அதில் போய் விளையாட ஆரம்பித்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் போட்டி வந்து விளையாடுவாங்க. நான் தான் உள்ளே போவேன், நான் தான் உள்ளே போவேன். அழகி வீட்டுக்குள்ளேருந்து எட்டி பார்க்குற மாதிரி எட்டி பார்க்கு. நீ உள்ளே நிற்கிறியா, நான் மேலே நிற்கிறேன் பாருன்னு மேலே ஏறி நிற்கிறான் அவன். எப்பா சண்டையை பாருங்க. உள்ள வா, என் வீடு, நீ உள்ளே வராத. உள்ளே போய் எட்டி பார்த்துட்டு ஆளை காணோம்னு நானும் பார்க்குது. என்னடா ஆளை காணோம்? ஏன்டி அடிக்கிற பிள்ளைய? ஐயப்பா, இப்போ என்னம்மா ஃபைட் பண்ணுறாங்க? ம், அவங்க வீடா அது? நான் தான் விளையாடுவேன்னு விளையாடுறாங்க போட்டி போட்டு.